இந்த அட்டையில இங்க வந்து இது பேர் QR கோடு. இது பாத்தீங்கன்னா QR கோடு இந்த பக்கத்துல.
இதை எப்படி நம்ம ஜனங்க கிட்ட பரப்புறது?
மீட்டிங் போட வேண்டியதான்.
போடா போடா.
இதுல உங்க போன் வச்சு நீங்க ஸ்கேன் பண்ணீங்கன்னா அப்படியே உங்க காசு அதுல போடலாம்.
காசேக்கா ஜனங்களுக்கு என்னங்க செய்யும்?
ஒண்ணும் செய்யாது, சந்தா மட்டும் வாங்கும்.
அது எடுத்துக்காது, நீங்களே மனசு வச்சு போடணும் இங்க.
சந்தாவை மட்டும் கட்டிட்டு நீங்க நிம்மதியா வீட்டுல தூங்கலாம். அதை வாங்கிட்டு நாங்க நிம்மதியா கட்சி ஆபீஸ்ல தூங்கலாம்.
அதனால ஒவ்வொரு உறுப்பினர்கிட்டையும் நீங்க கொடுக்குறப்போ அவங்க போன்லயே இந்த ஸ்கேன் பண்ணி அதுல வந்து 5 ரூபாய் போட்டுடு தம்பி,
காசேக்காவினுடைய மாபெரும் கொள்கை.
தங்கச்சி போட்டுடு தங்கச்சி அப்படி சொன்னா போடுவாங்க. 5 ரூபாய்க்கு மேலேயும் போடலாம். அதோட நிறுத்திடாதீங்க, எவ்வளோ வேணா போடலாம்.
என் தலைவனை பார்த்து செருப்பால் அடிக்கலாமா?
என்ன சிவா, நீ எவ்வளோ போட போற?
இதுவரை எங்களது காசேக்காவின் கொள்கையை கேட்டவர்கள், கட்சியிலே சேர விரும்புகிறவர்கள் நாளை காலை கட்சி ஆபீஸ் முன் வந்து சந்திக்கவும்.
உன் போனை கூட ஸ்கேன் பண்ணி பார்த்துடுறேன்.
இந்தப்பா, இந்த சந்தாவை மட்டும் மறந்துடாதீங்க. அதான்.
ராசாவை பார்த்தா அவர் வந்து நான் என்ன 1 லட்சமா 2 லட்சமான்னு கேட்டாரு.
டேய்,
இது எவ்வளோ வேணா பார்க்கும், அது லட்சம் கோடி எவ்வளோ வேணா உள்ள ஸ்கேன் பண்ணி போட்டுடலாம். எல்லாம் நேரடியாக கட்சிக்கு வந்துடும்.
இனிமே இந்த பொதுக்குழு நீ அடிக்கடி கூட்டக்கூடாது.
கட்சிக்கு நிதி தேவை.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான்.